ஜனாதிபதிக்கான அதிகாரங்களை அதிகரித்துக் கொள்வதில் அனுர ஆர்வம். யாழில் முன்னாள் பெண் போராளி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. கொழும்பின் சில பகுதிகளில் நடக்கும் அமானுஷ்ய சக்திகள், அச்சத்தில் வாழும் மக்கள். கொழும்பில் பிரபல பெண் பாடசாலையில் போதையில் தள்ளாடிய மாணவிகள். மனவேதனையில் மகிந்த ராஜபக்ஷ. இலங்கையில் வேகமாக பரவி வரும் நோய் மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. ஜனாதிபதிக்கான அதிகாரங்களை அதிகரித்துக் கொள்வது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆர்வம் கொண்டுள்ளனர். இதன் காரணமாக மிக விரைவில் அரசியலமைப்பில் திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டுவர அவர்கள் உத்தேசித்துள்ளனர். தற்போதைய நிலையில் சுயாதீன ஆணைக்குழுக்களின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளுக்கு அரசியலமைப்பு சபையின் அங்கீகாரம் பெற்றே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையை மாற்றி ஜனாதிபதிக்கு தேவையானவர்களை குறித்த பதவியில் நேரடியாக நியமிக்கத்தக்க வகையில் அல்லது அரசியலமைப்பு பேரவையில் ஜனாதிபதிக்கு தேவையானவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ளும் வகையில் குறித்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அமையவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவின் நெருங்கிய நண்பர் ஒருவரை கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு நியமித்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சியொன்றை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருந்தது. இதன் காரணமாகவே அரசியலமைப்பு பேரவை மற்றும் ஏனைய சுயாதீன குழுக்களின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி அவற்றை ஜனாதிபதியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர அரசாங்கம் உத்தேச அதற்கான அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் விரைவில் உருவாக்கப்பட உள்ளது. அது தொடர்பில் அரசியலமைப்பு நிபுணர்கள் பலருடன் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழில் முன்னாள் பெண் போராளி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீஸ்கந்தராஜா தவரூபி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் இவருக்கு திருமணமாகாத நிலையில் தனது சகோதரியுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மன விரக்தியில் இன்று மதியம் உணவருந்திய பின்னர் தனக்கு தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீமூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொழும்பின் புறநகர் பகுதிகளான கொஸ்கம, அலுபோதல மற்றும் நிசல உயன பகுதிகளில் உள்ள வீடுகள் மீது மர்மமான முறையில் கல் தாக்குதல் நடத்தப்படுவதால் மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று மாத காலமாக இந்த கல் தாக்குதல் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆரம்பத்தில் இரவில் மட்டுமே நடந்த இந்த தாக்குதல்கள் தற்போது பகலிலும் நடப்பதாக அந்த பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக பல வீடுகளின் கூரைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் தங்கள் வீடுகளில் வசிக்கக்கூட அச்சமாக உள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது குறித்து கொஸ்கம போலீசாருக்கு தகவல் அளித்த பிறகு அதன் அதிகாரிகள் அவ்வப்போது இங்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலை காரணமாக சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் ஐந்து மாணவிகள் போதை மாத்திரைகள் உட்கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவிகளுக்கு போதைப் பொருள் விற்றதாக கூறப்படும் ஒருவரும் இரண்டு போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையின் அதிபர் வழங்கிய தகவலுக்கு அமைய தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் மாணவிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மாணவிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய போதைப் பொருளை விநியோகம் செய்த நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகள் குற்றம் செய்திருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு அவர்களை குற்றவாளிகள் என்று முத்திரை குத்துவது நியாயமில்லை என முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து வெளியிட்ட மகிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவது நியாயமில்லை என மகிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். தனது உடல் நல குறைபாடுகளை பயன்படுத்தி சிலர் தன்னை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற தவறான தகவல்கள் பொதுமக்கள் மத்தியில் வெளியிடப்படுவது வருத்தமளிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாய் புற்றுநோய் வேகமாக பரவி வருவதாக மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய நிலையில் வாய் புற்றுநோய் காரணமாக அதிகளவிலான நோயாளிகள் இறங்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றது. இலங்கையில் நாளாந்தம் குறைந்தபட்சம் மூன்று பேர் வீதம் வாய் புற்றுநோய் காரணமாக உயிரிழந்து கொண்டிருப்பதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு மையம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று வருடம்தோறும் சுமார் மூவாயிரத்து நூறு பேரளவில் வாய் புற்றுநோயாளிகள் இலங்கையில் உயிரிழந்து வருவதாக தெரிய வந்துள்ளது.